ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. அதெல்லாம் கன்யா காதில் விழலை. என்னது, அவ பேரில் அப்பார்ட்மெண்ட்டா என்று கேட்க, ஆமாம், அண்ணன் இப்போ புதுசாக கட்டிக்கொண்டு இருந்த அப்பார்ட்மெண்ட்டை அண்ணி பெயரில்தான் மாற்றினார், அது அவங்களுக்கே தெரியாது என்றான். சாப்பிட்ட பின் கன்யா, அரண்யா, ஸ்ரேயா மூவரும் அவர்கள் பகுதியில் கூடியவர்கள் இனியும் சும்மா இருக்கக்கூடாது, நான் நினச்ச மாதிரியே பிள்ளை உண்டாகும் முன்பே அவள் பெயரில் சொத்து வாங்கியிருக்கான்னா இப்போ புள்ளையும் வந்துருச்சு, சொத்து முழுவதும் அவ பெயருக்கு போய்விடும், நாளைக்கே பேச்சை ஆரம்பித்து விடு என்றாள் கன்யா. அரண்யாவிற்கு ஆச்சரியம்தான். என்மேல் அத்தனை காதலாய் இருந்தவன் அவளை இப்போது திரும்பி கூட பார்க்கலை. இந்த அழகை ஆராதித்தவன் இப்போது இவளை தொடக்கூட விடலை. ஆனால் அந்த பெண் ரொம்ப சாதாரணமாக இருக்கா, அவளை திரும்ப தன்னுடன் சேர்த்து கொண்டானா, பிள்ளைக்காக இருக்கும் என்று மனதை தேற்றிக் கொண்டாள். எப்போதும் அவனை மதிக்காத அரண்யா இப்ப அவன் அவளை விட்டு விலகவும் அவன் கவனத்தை தன் மீது ஈர்க்க நினைத்தாள். இத்தனை வருடம் அவள் கூட இருந்த ஸ்ரேயாவுக்கு அவள் மனநிலை புரிந்தது. கன்யா சென்றதும், நீ அவன் கூட குடும்பமா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறியா? சேச்சே, அப்படி இல்லை. ஆனாலும் அவனை வேண்டாம்னு நான் உதறிட்டு போகும்போது ஒரு கெத்தா இருந்தது. இப்போ அவன் என்னை வேண்டாம்னு உதறுகிறான், அது எனக்கு வலிக்கிறது. லேசாத்தான் என்றாலும் வலி வலிதானே என்றாள். ஓகே, உன்னால் உன் மகளை கூடவே இயல் உன்னால் உன் மகள் கூடவே இயல்பா ஒரு தாயா ஒட்டி உறவாட முடியலை. அவனுடன் உன்னால் முடியுமா? செக்ஸ் மட்டும் என்றால் பிரச்சனை இல்லை, குடும்பம் என்றால் கஷ்டம், அது நமக்கு செட்டாகாது என்றாள் ஸ்ரேயா ஒரு பெருமூச்சுடன். ஆமா, வீக்கெண்டு பார்ட்டி இல்லாம வாழ்க்கையில் எதையோ இழந்த மாதிரி இருக்கு என்றாள். மறுநாள் காலை வேலையாள் வந்துவிட சித்தார்த் காலையில் இருந்தே காஃபி குடிக்காத, சத்துமாவு குடி என்று தன் கவனிப்பை தொடங்கிவிட்டான். அவன்தான் டாக்டரை கேட்டு என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுக்கணும் என்று விசாரித்து விட்டானே, அதன்படிதான் அவளுக்கு கொடுக்கணும் என்று வேலையாட்களுக்கு உத்தரவு போட்டுவிட்டான். அவன் அலுவலகம் கிளம்பிவிட்டான். இடை இடையே ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்டாள் என்று கேட்டுக்கொண்டான். அன்று மாலை பாவனா குழந்தைகள் கூட அவளும் வந்தாள். அந்த வீட்டிற்கு வரவும், இது யார் வீடுமா என்று பிள்ளைகள் கேட்க, பெரிய மாமா வீடுதான் என்றாள். வீட்டிற்குள் வந்த பெண் நியந்தனாவை பார்த்ததும் பிள்ளைகள் அத்தை என்று ஓடி கட்டிக்கொள்ள, முதல் நாள் மட்டுமே நியந்தனாவை பார்த்திருந்த நிஷு அமைதியாக நின்றாள். வாடா நிஷு, இதுவும் உன் வீடுதான் என்றாள் பவானி.
அத்தை, எனக்கு அது செஞ்சு கொடுங்க, இது செய்யுங்க என்று பிள்ளைகள் கேட்க, ஏ வாளுகளா, நம்ம நிஷுவுக்கு தம்பியோ தங்கச்சியோ பிறக்க போறாங்க, அத்தைக்கு உடம்பு இப்ப கஷ்டமா இருக்கும், தொல்லை செய்யக்கூடாது என்றாள் பவானி. என்னது, நிஷுவுக்கு தம்பி தங்கையா என்று பவித்ரன் கேட்க, அது எப்படி என்று அவனே திரும்பவும் கேட்க, வந்தனாதான், டே எனக்கு மாதிரிடா, என் அப்பா வீட்டில் எனக்கு தம்பி தங்கை இருக்காங்கல்ல, அதே மாதிரி நிஷுவுக்கு சி நிஷுவுக்கு சி நிஷுவோட சித்தியின் வயிற்றுல இருக்கும் பிள்ளைதான் தம்பி தங்கை, அதுதானே? ஐ ஜாலி நிஷு, என்னை மாதிரி உனக்கும் தம்பி தங்கை வந்தாச்சு என்றாள் வந்தனா. நிஷு அமைதியாக இருந்தாள். அன்று இரவு வேலையாளுடன் பவானி சமைக்க அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். சித்தார்த் கொஞ்சம் பயத்துடன் தான் மகளை பார்த்தான். ஒதுங்கலை, ஆனாலும் அவள் முகத்தில் ஒரு பரிதவிப்பு தெரிந்தது. நீ லக்ஷ்மியிடம் நீ லக்ஷ்மி அம்மா கூட இருந்துக்க, நான் இன்னைக்கு வீட்டுக்கு போகணும் என்றான். நான் சொன்னது சரியா போச்சா? அது உங்க வீடுனா அப்ப இது யார் வீடு? நான் ஏன் உரிமையில்லாத இடத்தில் இருக்கணும் என்று அவள் சொல்ல, எதுக்குடி கத்துற, சத்தம் போட்ட கொன்னுடுவேன், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? நான் சித்தார்த், நீ நினைச்சபடியெல்லாம் ஆட நான் ஆள் இல்லை என்று சத்தமில்லாமல் உரிமையவன் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு கீழே சென்றான். பாவனாவும் பவானியும் நியந்தனா முகம் சரியில்லை என்று புரிந்து கொண்டவர்கள், பொறுமையாக இருதனா, கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று சொல்லி சென்றார்கள். அன்று இரவு வந்த சித்தார்த் அரண் சித்தார்த்தை அரண்யா காத்திருந்து பிடித்தாள். பிள்ளைகளை அனுப்பியவன், என்ன பேசணும் என்றான். நான் வந்து நாலு மாதம் ஆகுது, நீ இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? என்ன பண்ணணும்? இது என்ன கேள்வி சித்து? நான் உன் மனைவி. ம், அப்படியா என்று ஒரு மாதிரி அவளை பார்க்க சட் சுற்றும் முற்றும் பார்த்தாள். ஸ்ரேயா, கன்யா, கல்யாணி இருவரும் சற்று தள்ளி நின்று இவர்கள் பேசுவதைத்தான் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். அரண்யா, மாடிக்கு போய் பேசு, எதுவா இருந்தாலும் மற்றவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை என்றாள் ஸ்ரேயா. அப்படியா? என் பொண்டாட்டியை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு ரோட்டில் பிடிச்சு தள்ளும்போது இந்த அறிவு எங்கே போச்சு என்று சித்தார்த் கடுமையாக கேட்க, சித்து, நான் தான் இந்த நிமிடம் வரை உன் மனைவி. அப்படியா? சரி, அதுக்கு என்ன இப்ப? அவளை உன் பொண்டாட்டின்னு சொல்ற? ஆமா, இப்ப மட்டுமில்லை, தரை நலை தரை இப்ப மட்டுமில்லை, தலை நரைத்து தோல் சுருங்கி நான் தடி ஊனி நடக்கும் வயதிலும் அவள்தான் என் மனைவி என்றான். சரி, அப்படியே வச்சுக்க, எனக்கென்ன எனக்கு என்ன வழி சொல்ற என்றாள். உனக்கு நான் எதுக்கு வழி சொல்லணும்? ஏன்னா நான் டைவர்ஸ் கொடுக்கணும்னா உன் சின்ன பொண்டாட்டி எப்படி சட்டப்படி பொண்டாட்டி ஆகுவா?
எனக்கு நீ சொத்துல உரிமை கொடுக்கணும். எனக்கு டைவர்ஸ் வேண்டாம். யார் தயவுல நீ இங்கே வந்தியோ அவங்க உனக்கு எல்லா செலவும் பண்ணுவாங்க. எனக்கு உன்கிட்ட இருந்து டைவர்ஸே வேண்டாம், சரியா? அப்ப சரி, நான் என் மகளோட நாளைக்கே ஊருக்கு கிளம்புறேன் என்றாள் அரண்யா திமிராக. அவளை ஒரு நொடி பார்த்த சித்தார்த், அவள் என் மகள், அவளுக்கும் உனக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. மரியாதையா நீ விலகிடு, எல்லை மிக மோசமா அசிங்கப்பட்டு போயிடுவாய், சொல்லிட்டேன் என்று உருமினான். ஸ்ரேயாவிற்கு பொறி தட்டியது. சித்தார்த் இத்தனை மாதங்கள் சும்மா இருந் இருந்திருக்க மாட்டான். இவ்வளவு தெனாவட்டாக பேசுகிறான் என்றால் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இவனுக்கு கிடைச்சிருக்கு என்று நினைத்தவள், ப்ளீஸ் சித்தார்த், உங்க மகளின் பிற்கால வாழ்க்கைக்காக நான் சொல்றதை கேளுங்க, ரெண்டு பேரும் மாடிக்கு போய் பேசுங்க என்றாள். ஏனோ சித்தார்த்திற்கு அது சரி என்று பட அவன் இத்தனை மாதத்திற்கு பிறகு அவனுடைய பகுதிக்கு சென்றான். பின்னாடியே வந்தார்கள் அனன்யாவும் ஸ்ரேயாவும். ஸ்ரேயா தன் அறைக்குள் புகுந்து கதவை சாத்தி கொண்டாள். சொல்லு, உனக்கு என்ன வேணும் என்றான். உன்னுடைய சொத்தை சரி பாதியா பிரித்து என் மகளுக்கு பாதி எனக்கு பாதியா கொடுக்கணும் என்றாள். உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு பொண்டாட்டி பிள்ளையோட நான் எங்கே போவேன்? டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கிட்டது உங்க தப்பு. அப்படியா? பதினஞ்சு வருஷம் ஆச்சு. போகும்போது ஒன்னே முக்கால் கோடி பெருமதிப்புள்ள வைர நகையை திருகி திருடிக்கிட்டு போயிட்ட. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்னே முக்கால் கோடி என்பது மிகப்பெரிய தொகை. அதை உனக்கு காம்பன்சேஷனாக கொடுத்திருக்கிறேன். நீ திருடிக்கிட்டு போகலை. நீ ஒரு இடத்தில் காரை நிறுத்தி ஏதோ வாங்கி நீ ஒரு இடத்தில் காரை நிறுத்தி ஏதோ வாங்கி இருக்கிறாய். அப்ப நீயும் உன் தோழி ஸ்ரேயா, சிவா மூன்று பேரும் இறங்கி டீ குடிச்சு இருக்கீங்க. சிவா கொண்டு வந்தது ஒரு ப்ரொடியூசருடைய கார். அவருடைய பெயர் சென்னாரெட்டி. நீ கொண்டு போன நகையெல்லாம் ஏற்கனவே எங்கள் வீட்டு நகை என்று இன்கம் டேக்ஸில் ஃபைல் பண்ணும்போது கணக்கு காட்டி இருக்கிறோம். ஃபோட்டோ இருக்கு. நீ அந்த நகையை போட்டு எடுத்த ஃபோட்டோ வேற இருக்கு. இத்தனை எவிடன்ஸும் என்கிட்ட இப்போ வரை இருக்கு. இருந்தும் நான் உன்னை தேடி வரலை, போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலை. காரணம், நான் உன்னை தொட்டபோது நீ கன்னி கன்னிப்பெண். திருமணம் பண்ணி மனைவியாத்தான் உன்னை தொட்டேன். நீ என் மீது ஆசைப்பட்டு காதலிக்கலை. என் பணத்தின் மேல்தான் உனக்கு ஆசை காதல் என்று தெரிந்துவிட்டது. அதனால் உன் உறவே வேண்டாம் என்று விட்டுட்டேன். டைவோர்ஸ் கேட்க கூட உன்னை தேடி வர எனக்கு பிடிக்கலை. என்னோட சென்னை தொழிலை என் நண்பர்கள் தான் பார்த்துக்கிறாங்க. அந்த அளவு உன் பக்கம் வரக்கூட எனக்கு பிடிக்கலை. ஆனால் எனக்கு ஒரு மகள் இருக்கா.
என்று எனக்கு தெரிந்திருந்தால் அப்பவே என் மகளை உன்கிட்ட இருந்து வாங்கி இருப்பேன். என்ன விலை கொடுத்தாவது வாங்கி இருப்பேன். இப்ப என் மகள் தாய் தந்தை உயிரோடு இருந்தும் யாருமே இல்லாத அனாதை மாதிரி மூன்று வயதில் இருந்து ஹாஸ்டலில் இருந்திருக்கிறாள். மூன்று வயதுக்கு பிறகு நீ எப்ப எல்லாம் நிஷுவை போய் பார்த்தாய் என்ற விபரம் கூட என்கிட்ட இப்ப இருக்கு. நீ இங்கே வந்த ஒரு மாதத்திலேயே நீ இங்கே இருந்து போன பின் நடந்தது முதல் இங்கே வரும் வரை நடந்தது என்ன என்று எனக்கு சாட்சியோட ஆதாரத்தோட இந்த பென்டிரைவில் இருக்கு, பாக்குறியா என்று தெனாவட்டாக சித்தார்த் கேட்க, அவன் பேச பேச அதிர்ந்து நின்ற அரண்யா ஒரு நிமிடத்தில், ஆமா அப்படித்தான் எனக்கு நான் அப்படித்தான் நான் எனக்கு நான் ஹீரோயினா வரணும், பேரும் புகழும் லைம் லைட்டும் வெளிச்சத்தில் நான் வாழணும், அதற்கு பணம் வேணும். உன்னை எனக்கு பிடிக்காமல் இல்லை, ஆனால் உன்னை விட உன் பணம்தான் எனக்கு தேவை. கல்யாணம் பண்ணினாதான் எனக்கு பணம் கிடைக்கும், அதற்காகத்தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். குழந்தை என் வயிற்றில் இருந்ததே எனக்கு தெரியாது. இப்போ கூட நான் உன்னை தேடி வரலை. என் மகள் நிஷுவை அவ்வளவு பெரிய கான்வென்ட்ல லட்ச லட்சமாக கொட்டி கொடுத்து படிக்க வைக்க காரணம் அவளாவது பெரிய ஹீரோயினா ஆகணும், அவள் மூலமாவது நான் சினிமா உலகில் சினிமா உலகில் புகழின் வெளிச்சம் என் மேல் படணும் என்ற ஆசை. அதற்காக நான் முயற்சித்த போதுதான் உங்க தம்பி மனைவி என்னை சந்தித்து பேசினாள். எனக்கு பணம் வேணும், அதைவிட முக்கியமா நிஷு வேணும், அவ மூலமா நான் ஆசைப்பட்டதை அடையணும். சீ நாயே, என்னடி ஆசை உனக்கு? ஒழுங்கா கட்டினவனோட வாழ முடியாம போய் கண்டவனோட கூத்தடிச்சு இப்போ ஒரு கிழட்டு பயலுக்கு கீப்பா இருக்கிற. இதுல இந்த சாக்கடையில என் மகளை ஏண்டி இழுக்கிற? என் மகள் உனக்கு பிறந்தவளா? என் மகள் உனக்கு பிறந்தவள் என்றே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டி. உன்னோட மகள் என்று சொன்னால் யாருமே என் மகளை கௌரவமா பார்க்க மாட்டார்கள். அதுவும் ஆம்பளைகள் என் மகளை தப்பா தாண்டி பார்ப்பாங்க. அதனால தான் என் மகளின் அடையாளம் இனி நீ இல்லை, நான் தான். அதனால தான் இத்தனை மாதம் உன்னை பற்றி அத்தனையும் தெரிஞ்சும் நான் சும்மா இருக்க காரணம் என் மகள். அவளை என்னிடம் விட்டுத்தர உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும்? என் மகள் நிறைய படிக்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், தொழில் நடத்தணும், கௌரவமா தலை நிமிர்ந்து நடக்கணும். யாரும் என் மகளை நீ வேசிக்கு பிறந்தவள் என்ற வார்த்தை என்ன வார்த்தை புரியலையா? ஒரு பிராஸ்டியூட்டுக்கு பிறந்தவள்னு சொல்லக்கூடாது. என் மகள் உன் வயிற்றில் தப்பி பிறந்த தேவதை.
உன் உன்னோட கெட்ட புத்தி என் மகளுக்கு வரக்கூடாது. அவளை பார்க்கும் ஆண்களின் கண்களில் மதிப்பும் மரியாதையும் தெரியணும். வேற மாதிரி தப்பா பார்க்கக்கூடாது. அவள் என் மனைவி தனா மாதிரியோ என் தங்கைகள் மாதிரியோ தான் வளரணும். என் மனைவி பெரிய அழகி இல்லை, ஆனால் சுயமரியாதை மிக்க பெண். கஷ்டப்படும் குடும்பத்தில் பிறந்தாலும் என்னிடம் அவள் தேவைக்கு கூட என் அவள் தேவைக்கு கூட என்னிடம் கை நீட்ட மாட்டாள். இப்போ கூட அவளுக்கு நானோ என் பணமோ தேவையில்லைடி. என் மனைவி என்ற அலங் என் மனைவி என்ற அங்கீகாரம்தான் கேட்கிறா. கண்டிப்பா அது மட்டும் அவளுக்கு கிடைக்காது என்று நக்கலாக சிரித்த அரண்யா சொல்ல, அது உன் கையில இல்லை. ஆமா ஆமா, நான் சைன் பண்ணினா தானே உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். ஒரு நாளும் நான் பண்ண மாட்டேன் என்று அரண்யா ஆங்காரமாக சொல்ல, ம் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. உன்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. எனக்கு அந்த தேவையும் இல்லை. எனக்கு என் மகள் மட்டும் தான் தேவை. என் மகளை விட்டு கொடுக்க உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அதை மட்டும் கேளு. உனக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேன். மீறி நீ கேட்டால் என்னிடம் உள்ள ஆதாரத்தை காட்டி உன்னை போலீஸில் பிடித்து கொடுத்து விடுவேன். நீ யார்கிட்ட அரை விலைக்கு நகையை வித்தியோ அவனே எனக்கு சாட்சி சொல்லுவான் என்றான் சித்தார்த்.